வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் எங்கள் அம்மாவோட சிக்னேச்சர் ரெசிபியான இஞ்சி தொக்கு ரெசிபி தான். இஞ்சி தொக்கு ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, கால் கிலோ இஞ்சி எடுத்துக்கோங்க, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க, தேவையான அளவுக்கு மஞ்சத்தூளும் உப்பு எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள், ஒரு பெரிய பூண்டை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க, ஒரு கோலி குண்டு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க, நூறு எம்எல் ஒரு சின்ன டம்ளர் ஃபுல்லாக எண்ணெய் எடுத்துக்கோங்க, கடுகும் வெந்தயமும் நல்லா வறுத்த பொடி எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறமா கடுகு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு எண்ணெய் நல்லா ஒரு கடாயை அடுப்பு மேலே வச்சு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அந்த ஒரு டம்ளர் எண்ணெயை ஊற்றி நல்லா எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா காஞ்ச அப்புறமா முதல்ல கடுகு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தொக்கு இந்த மாதிரி ரெசிபிக்கு கடுகு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சி வந்த உடனோடே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூளும் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க, இது ரொம்ப நல்லது. உங்களுக்கு பெருங்காயத்தூள் ஜீரணம் இதுக்கெல்லாம் நல்லதுன்னு ஏற்கனவே தெரியும், அதனால் நிறைய சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்த பூண்டை சேர்த்துக்கோங்க. கால் கிலோ இஞ்சிக்கு ஒரு பெரிய பூண்டு கரெக்டாக இருக்கும். அதுக்கு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்க அரைக்கிறதுக்கு வச்சிருந்த ரெசிபி நல்லா அரைச்சி இந்த மாதிரி எடுத்து அதோட சேர்த்து கலந்துக்கோங்க. அரைச்சதுக்கு என்னென்ன போட்டிருந்தோம்னா இஞ்சி, புளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருந்தோம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு கடைசியாக இறக்க போகும்போது அந்த கோலி குண்டளவுக்கு வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இதெல்லாம் கலந்துட்டு கடைசியாக கடுகும் வெந்தய பவுடரை ஆட் பண்ணிப்போம், அதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கிட்டிங்கன்னா சுவையான இஞ்சி தொக்கு ரெசிபி ரெடி. இஞ்சி தொக்கு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க இல்லையா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.